நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு இதுக்கு மேலே பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களாம் மறக்காம லைக்கை தட்டி விட்டு போங்க. ஆனால் மல்லிக்கு பிரச்சனை கண்டிப்பாக வருங்க. ஏன்னா அந்த ராஜேஸ்வரி அடிச்சு இந்த ஊரை விட்டு ஓட்டுற வரையும் அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வரதான் வரும். ஆனால் அவங்கள சும்மாவே விடக்கூடாது. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி அம்மா நீங்க எதுக்கு இந்த மாதிரி பண்றீங்கன்னு சொல்லிட்டு தெரியல, கல்யாணம்னால ஏன் நீங்க தள்ளி தள்ளி போட்டுன்னு போயின்னு இருக்கீங்க, இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, நான் அப்பா கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்றேன், நான் தூங்கினு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க ராஜேஸ்வரி அத்தைக்கிட்ட பேசுனது எல்லாமே நான் கேட்டுட்டேன், இதுக்கு மேல நான் சும்மா இருக்க மாட்டேன், நீங்க இனிமே தேவையில்லாம அப்பா விட்டு பிரியிறேன், அப்பா விட்டு ஒரேடியா போறேன்னு சொல்லிட்டு தானே வில்லங்கமா எதானே யோசிச்சுங்க, நான் போயிட்டு அப்படியே அப்பா கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மல்லி இருந்துன்னு கெஞ்சுறாங்க வெண்பா கிட்ட, வேணா வெண்பா, அப்புறம் அப்பா ஜெயிலுக்கு போயிடுவாரு, அப்பா எப்படி ஜெயிலுக்கு போவாரு, உங்களுக்கு என்ன தெரியும், நான் தான் கூட இருந்தேன், அங்க என்ன நினைச்சுன்னு எனக்கு எல்லாமே தெரியும், அம்மா தவறி தான் விழுந்தாங்க, அப்பாவும் நானும் தூரமா இருந்தாங்க, அந்த சமயத்துல அம்மா தவறி கீழே விழுந்துட்டாங்க, போட்டோ எடுத்துன்னு வந்த போது நான் வந்து கோர்ட்ல சொல்றேன், யார் அந்த ரஞ்சிதம், சும்மா அந்த ரஞ்சித் சித்தி எப்போ வந்தாங்க, அந்த ரஞ்சித் சித்தி ஃபர்ஸ்ட் அன்னைக்கு அங்க இல்லவே இல்லை, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. எதுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தாங்க, எந்த ஹாஸ்பிட்டலும் எஸ்எஸ்வி ஹாஸ்பிட்டல் தான், அவங்களுக்கு வந்து அப்ப டெங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதெல்லாம் உடனே நம்ம மல்லி கேதர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போயிட்டு அன்னபூர்ணி வச்சு கேதர் பண்றாங்க. அன்னபூர்ணி எப்படி இதெல்லாம் சென்ட்ரல் தூந்தாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ராஜேஸ்வரி போன் பண்ற போது அன்னபூர்ணி பாத்துட்டாங்களா, உடனே உண்மை எல்லாமே தெரிஞ்சிருது. உடனே அங்க போய் பார்த்தா ஆமாங்க சொன்ன மாதிரியே அன்னைக்கு அங்கதான் அட்மிட் ஆயிருக்கேன். அந்த ரசீது அப்படியே ஜெராக்ஸ் போட்டுனா எத்தனை நாள் அட்மிட் ஆயிருந்தாங்க, 5 நாள். இவங்க அன்னைக்கு வந்து அங்க பார்த்தாங்களா, என்னடா கதையா இருக்குடே, கதை ஓடலாம், அதுக்குன்னு இவ்வளோ கதையா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் செம மொக்க கதையா போட்டுன்னு இருக்காங்கன்னா பாத்துங்களா. சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு பக்கம் விட மறுபக்கம் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, இதெல்லாம் ஒரு பக்கம் தட்டி தூக்கிட்டு ஒரு பக்கம் ஓரம் வருவாரான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா விஜயும் ஃபாலோ பண்ணி வந்திருக்காரு. இவங்க எங்க போறாங்க என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிறாரு. ஓஹோ நமக்காக தான் மல்லி இப்படியெல்லாம் பண்ணிருக்காரா. உடனே மல்லி கிட்ட போயிட்டு பக்கம் உட்கார்றாரு. பக்கம் உட்கார்றது மட்டும் மல்லி தள்ளி போறாங்க. மல்லி என்ன உனக்கு பிடிக்கலையா, நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்ச திரும்புறா. உடனே விஜய் பார்த்து மல்லி திரும்புறாங்க. உடனே அட்டடாடா ரொமான்ஸ் ஆரம்பிக்குது ஒரு பக்கம். ரெண்டு பேருக்குலாம் கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆகுது. கெமிஸ்ட்ரி ரொம்ப டஃப்புங்க. ஆனால் என்ன பண்றது, ஒர்க் அவுட் ஆயிடுச்சு கெமிஸ்ட்ரி, அவ்வளோதான். கெமிஸ்ட்ரி அப்படியே சும்மா அடிச்சு பிடிச்சி ஓரம் தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு பக்கம் கெமிஸ்ட்ரி பிசிக்ஸ் சேர்ந்தா என்ன வரும் சொல்லுங்க பாருங்க, அழகான ஒரு குட்டி வரும். அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குன்னா பாத்தீங்களா. சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட எல்லாம் உண்மையும் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு விஜய் நேரா ராஜேஸ்வரி கிட்ட போறாங்க. நீ எல்லாம் ஒரு அக்கா வாடி, எதுக்கடி என் வாழ்க்கையில இந்த மாதிரி வந்து நாசனம் பண்ணே இருக்க, என் சொத்து எல்லாமே பிடிங்கின்னு போயிட்டு ஒரேடியா என்ன நாசனம் பண்ணி நடு தெருல கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிட்டேன், இதுக்கு மேலே சரி சிம்பிளான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சந்தோஷமா வாழணும்னு சொல்லிட்டு என் மல்லி நான் என் வெண்பா அன்னபூர்ணி நாங்க சந்தோஷமா ஒரு குடும்பத்தை ஆரம்பிச்சிருக்கோம். அந்த குடும்பத்தை ஆரம்பிச்சதும் உனக்கு புரியாம ஏன் உனக்கு கண்ணு அப்படியே சும்மா உறுத்திக்கிட்டே இருக்கு? ஆமாடா எனக்கு அப்படிதானே உறுத்தம், நீங்க சந்தோஷமா இருக்கக்கூடாது, நீங்க என் கண் முன்னாடி இருக்கக்கூடாது, நீங்க எங்க இருந்தாலும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலையும் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு அழுணும், சாப்பாடு இல்லாம கதறணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன முட்டாள் மாதிரி பேசினு இருக்க, வந்தனா வெளுத்து போடும் தெரிஞ்சுக்க, அமைதியா போயிரு, ஏன் நான் கஷ்டப்படணும், ஏன் இந்த பக்கம் போனா திருப்பதி கோயில், அங்கதான் அன்னதானம், டெய்லி அன்னதானம், டெய்லி என் பாட்டுக்கு நான் போயிட்டு அங்கேயே எங்கன்னா ஓரமா படுத்துன்ட்டு அன்னதானம் சாப்பிட்டு சந்தோஷமா என் வாழ்க்கையை கழிச்சிருவேன். ஆனா அந்த மாதிரி என்னால் வாழ முடியும். ஆனால் என்னை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது. அந்த குடும்பத்துக்காக தான் இப்போதைக்கு நான் போராடினு இருக்கேன். அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்க. தேவையில்லாமல் பேசணும்னு பேசணும் தான் செவில் மேலே நாலு வச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் டென்ஷன் ஆகுது. இந்த ஐடியா எனக்கே இப்போ தான் தோணுது. சந்தோஷமா போயிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்க்கையை ஜாலியாக சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கேயே சாமிக்கு சேவை செஞ்சுட்டு, இல்லை வேறு எதனா ஒரு கோயிலுக்கு ஒரு நாள் போயிட்டு அன்னன்னைக்கு ஒரு கோயில் போயிட்டு அன்னதானம் போடுவோம், சாப்பிட்டு நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதி. ஆனால் அங்கே ட்ராவல் பண்ணுமே, அதுக்கே ஒரு காசு தேவைப்படுங்க. ஏன்னா இத்தனை விஷயம் இருக்குது, எல்லாத்துக்குமே மணி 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 இம்பார்ட்டன்ட். 2 நாள் நல்லா இருக்கும், 3 நாள் நல்லா, 4 நாள் நமக்கே ஒரு பக்கம் போர் அடிச்சிருங்க. அந்த மாதிரி தான் வாழ்க்கையும். சுவாரஸ்யம் இல்லாமல் போச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால சுவாரஸ்யத்துக்கோசரம் தான் இந்த மாதிரி வில்லன்கள் இந்த மாதிரி நிறைய இருந்தால் தான் ஒரு பக்கம் அப்படியே சும்மா பூஸ்ட் பாம்ஸாக இருக்கும். இல்லைன்னா நம்ம மல்லி சீரியல் மொக்க மொக்க சீரியல் தான் போட்டுவோம். வீட்டில் என்ன நடக்குது டெய்லியும், இங்கே போகணும் அங்கே போகணும், இந்த வேலை கட்டணும் அந்த வேலை கட்டணும், இன்றைக்கி இந்த காசை கட்டணும், நாளைக்கு அந்த காசை கட்டணும், ஐயோ இன்னைக்கு இந்த காசு வேறு தேவைப்படுது, ஐயோ இதுக்கு ஒரு கரெக்டாக கடன் வாங்கணுமே, ஐயோ இப்போ அங்கே போகணுமே இங்கே போகணுமே. வில்லியே இல்லாமல் இருந்தால் இந்த மாதிரி தான் ஒரு பக்கம் டெய்லியும் மொக்கையா ஒரு பக்கம் காசு வாங்குறது காசு வாங்குறது காசு வாங்குறது கடன் வாங்குறது கடன் வாங்குறது கடன் வாங்குறது அல்றது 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 சாப்பிட்றது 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 முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் வாழ்க்கை. அதே வில்லி இருந்தால் ஒரு பக்கம் ஏ இந்த மாதிரி பண்ணு, அந்த மாதிரி பண்ணு, அந்த வேலையை தூக்கு இந்த வேலையை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கும். ஸோ நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தரேன். Bye bye.